வணக்கம், இது ஸ்ரீவாரி ஜோதிட நிலையம் தேனியிலிருந்து நான் உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம பல்வேறு விஷயங்கள் வந்து ஜோதிட ரீதியான தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இந்த பால கிரக தோஷம் என்ற தலைப்பில் ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். அந்த பால கிரக தோஷம் என்பது சிறு குழந்தைகளுக்கு பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்து எவ்வளவு காலங்கள் என்ன நட்சத்திரத்திற்கு அந்த தோஷங்கள் வந்து வேலை செய்யும் அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பார்த்துருக்கோம். அடுத்து மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு மூணு நான்காம் பாதம், இந்த நான்கு பாதங்களுக்கும் பார்க்கும்போது முதல் பாதத்திற்கு முப்பது நாள் வரை அந்த தோஷம் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த முதல் பாதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நாட்களும் அந்த குழந்தைக்கு அந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் சென்று ஒரு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதுபோல் இரண்டாம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு இருபத்தி எட்டு நாட்கள் அந்த பாலகிரக தோஷம் என்பது உண்டாகும். இது வந்து யோசித்து தெளிவான முறைப்படி நம்ம அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கணிக்க வரக்கூடிய அந்த மக்களிடம் சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதுபோல மூன்றாம் பாதத்தில், அதாவது மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பதினைந்து நாட்களும், நான்காம் பாதத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நாற்பத் முப்பத்தி ஐந்து நாட்களும் இந்த பாலகிரக தோஷம் என்பது சொல்லப்படுகிறது. அப்போ பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நட்சத்திரம் அப்படின்றது ஒரு ஒரு இதில் இருந்தாலும் இந்த பாலகிரக தோஷம் இருக்கிறதானா எல்லா குழந்தைகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் இருக்கிறது. அதை முன்னாடி கூட பார்த்துருப்போம். அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கெல்லாம் ஒரு எண்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து அந்த தாய்மாமனோட முகத்தை பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சு வந்திருக்கும். அப்போ இப்படியெல்லாம் கூட ஜோதிடத்தில் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ அதற்கு தகுந்தால் போல் நம்ம வழிபாடு முறைகளும் அந்த ஜோதிடர் அணுகி வரக்கூடிய மக்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனையோடு நம்ம அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது, நீங்கள் இவ்வளோ காலங்கள் குழந்தையவோ அல்லது குழந்தை சப்ட சம்மந்தப்பட்ட உறவினர்களவோ தெளிவாக பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பாலகிரக தோஷத்திலிருந்து அவங்கள வந்து விடுபட வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். அதுபோல் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் உள்ள குழந்தைகளுக்கு முப்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது ஒரு மாத காலமும் ஐந்து நாட்களும் அந்த பாலகிரக தோஷம் என்பது வேலை செய்யும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அப்போ ஒவ்வொரு பாலகிரக தோஷம் ஏற்படக்கூடிய குழந்தைகளுக்கு இதில் நன்மை இருக்கா அப்படின்னா நன்மையும் இருக்கிறது. அது அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரத்தில் நம்ம பார்க்கலாம். இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து நட்சத்திர வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் இந்த பாலகிரக தோஷம் என்பது எவ்வாறு வேலை செய்கிறது, அதனுடைய தன்மையெல்லாம் எப்படி கடினமான ஒரு சூழலை உருவாக்குறது என்பதை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ மிருகசீரிடத்திற்கு இந்த மாதிரி இருக்குது. அப்போ மிருகசீரிடத்தோட நட்சத்திரத்துக்கு தகுந்தால் போல் நம்ம ஒரு கோயில் வழிபாட்டை தேர்ந்தெடுத்து அல்லது அந்த குழந்தையோட ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கோயில் வழிபாட்டை தேர்ந்தெடுத்து நம்ம செல்லும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் பிரசுர தேனிச. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.